வணக்கம், இது உங்க Tamil Trends. கூவத்தூரில் என்ன நடந்தது? சிஎம் நான் தான் என சொல்ல வேண்டாம், இபிஎஸ் கோரிக்கை. டிடிவி தினகரன். தஞ்சாவூரில் இன்று காலை செய்தியாளர்களிடம் பேசிய அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், ஜெயலலிதா மறைவிற்கு பின்னர் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார். இவரை மாற்றிவிட்டு சசிகலாவை முதலமைச்சர் ஆக்குவதற்கு ஆளுநரிடம் சென்று அனைத்து எம்எல்ஏக்களும் கடிதம் கொடுத்தோம். அதே நேரத்தில்தான் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. இதற்கிடையேதான் ஓ பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் தொடங்கினார். இதன் பின்னணியில் யார் இருந்தார்கள் என்பது அனைவருக்கும் வெளிப்படையாகவே தெரியும். இதையடுத்து கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் தங்க வைக்கப்பட்டு பெங்களூரு சிறைக்கு சசிகலா செல்வதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக தேர்வு செய்ய முடிவு எடுத்தோம். அப்பொழுது எடப்பாடி என்னிடம் வந்து ஒரு விஷயத்தை சொன்னார். நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என முன்கூட்டியே சொல்லிவிடாதீர்கள், நிறைய பேர் கையெழுத்து போட மாட்டார்கள், அதனால் கையெழுத்து வாங்கி கொண்டு பிறகு சொல்லலாம் என்று சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. இதை ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன். சசிகலா பெங்களூரு சென்ற பின்னர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு எதிராக திமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது. அப்பொழுது 122 எம்எல்ஏக்களில் எத்தனை பேர் கட்சியை விட்டு செல்ல தயாராக இருந்தார்கள், அவர்களை யார் தடுத்து நிறுத்தியது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று செம்மலை எல்லாம் தாண்டி குதித்து ஓடினர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட 12 எம்எல்ஏக்கள் திமுகவுடன் சேர்ந்து கொண்டு எதிராக வாக்களித்தனர். அப்பொழுது இவரது ஆட்சியை பாஜக காப்பாற்றவில்லை, அதிமுக எம்எல்ஏக்கள் தான் காப்பாற்றினர். பின்னர் 122 எம்எல்ஏக்களில் 18 பேர் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் சரியில்லை, அவரை மாற்ற வேண்டும் என்று தான் ஆளுநரிடம் மனு கொடுத்தனர். ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று மனு அளிக்கவில்லை. அதன் பிறகு அவசர அவசரமாக சபாநாயகரை வைத்து 18 எம்எல்ஏக்களின் பதவியை பறித்தனர். ஆட்சியை காப்பாற்றிய 18 சட்டமன்ற உறுப்பினர்களை பதவியில் இருந்து நீக்கியது எடப்பாடி பழனிசாமி. கட்சியின் துணை பொதுச் செயலராக இருந்த என்னை நீக்கியது தொடர்பாக கேட்கையில் டெல்லி சொல்லிதான் செய்ததாக எடப்பாடி பழனிசாமி பதிலளித்துள்ளார். நான் இருந்தால் ஆட்சி போய்விடும் என்று குறிப்பிட்டதாக தெரிவித்திருந்தார். இவர் எங்களை எல்லாம் கட்சியில் இருந்து நீக்கிவிட்டு ஆட்சியை கவிழ்க்க முற்பட்டதாக பொய் சொல்கிறார். எனவே நன்றிக்கும் இவருக்கும் சம்பந்தமில்லை. மேலும் பாஜகவிற்கு நன்றியுடன் இருப்பதாக கூறியிருக்கிறார். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக SDPI மாநாட்டில் என்ன பேசினார்? நாடாளுமன்ற தேர்தலில் மட்டுமல்ல, 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி சேர மாட்டோம் என்றார். ஆனால் தற்பொழுது கைகோர்த்து நிற்கிறார். எப்படியெல்லாம் புருடா விடுகிறார் எடப்பாடி என்று டிடிவி தினகரன் அதிரடியாக பேசினார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.